வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வு வினா விடைகள் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் கலைச்சொல் தேர்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வன பாதுகாவலர். அடுத்து டிரான்ஸ்லேஷன் என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மொழிபெயர்ப்பு. அடுத்து பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும் உவமையின் பொருளை எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வெளிப்படைத்தன்மை. அடுத்து உவமையின் பொருளறிந்து சரியான தொடரை எழுதுக. உடலும் உயிரும் போல. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இணை பிரியாமை. அடுத்து நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் தருக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒற்றுமையின்மை. அடுத்து மடை திறந்த வெள்ளம் போல் உவமையின் பொருளை எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தடையின்றி மிகுதியாக. அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. பணிந்து பணித்து. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். அடுத்து சரியான தொடர்களை தேர்க. பணிந்து பணித்து. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 3 சரி. 1 தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான். 3 தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான். அடுத்து சொற்கள் ஒழுங்கான வரிசையில் அமைந்த தொடரினை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்களே. அடுத்து அகர வரிசைப்படுத்தி எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க. பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து, பூமி, பழங்கள், பையன். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பழங்கள், பாரதம், பீலி, புதுமை, பூமி, பெண்கள், பேருந்து, பையன். அடுத்து சொற்களை அகரவரிசைப்படி சீர் செய்க. கோலம், குருவி, கேணி, கடல். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கடல், குருவி, கேணி, கோலம். அடுத்து கொடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் அறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கொடுத்தோர். அடுத்து வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்றை அறிதல். பேசு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பேசினான். அடுத்து கான் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கண்டேன்.
அடுத்து ஒலி வேறுபாடறிந்து பொருள் தருக. விரை விரை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விதை மறத்தல். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தெரிக. விளை விழை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உண்டாக்குதல் விரும்பு. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றாள். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லறிதல். Nautical mile. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கடல் மைல். அடுத்து ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. கிராப். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி செதுக்கி. அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மறைந்த. அடுத்து உருவகத் தொடருக்கு பொருந்தாத சொல்லை தேர்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முகமன். அடுத்து பொருந்திய இணைகளை தேர்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 2 மற்றும் 4. 2 தழீஇ சொல்லிசை அளபெடை, 4 தருவும் செய்யுளிசை அளபெடை. அடுத்து சரியான எதிர்ச்சொல் அமைந்த விடையை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இரவலர் புரவலர். அடுத்து சேர்த்து எழுதுக. ஆத்தி கூட்டல் சூடி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆத்தி சூடி. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. ஆடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆட்டுமந்தை. அடுத்து எதிர் கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எதிரொலிக்க. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மக்கள் கரந்தை பூவை சூடிச் சென்றனர். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆணிரைகளை மீட்டல். அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று பந்து உருண்டது இது தன்வினை. காரணம் எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. அடுத்து கூற்று என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி. காரணம் உவப்பின் காரணமாக அஃறிணை உயர்திணையாக கொள்ளப்பட்டது. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்றும் காரணமும் சரி. அடுத்து கூற்றும் காரணமும் பொருந்தி வருகிறதா என கண்டறிக. கூற்று தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. காரணம் மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்றும் காரணமும் பொருந்துகிறது.
அடுத்து கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணி. ஆணை 1000 அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்பது பரணியின் இலக்கணம். இவ்விலக்கியம் 96 சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. அரசர்கள் இருவருக்கிடையேயான போரில் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பரணி பாடப்படும். போருக்குரிய தெய்வமாக காளியை கருதுவர். பரணி இலக்கியங்களுள் மிகச் சிறந்தது கலிங்கத்துப் பரணி. போரில் குலோத்துங்க மன்னனிடம் கலிங்க நாட்டு மன்னன் தோற்றுப் போனான். அதனால் கலிங்கத்துப் பரணி என பெயர் சூட்டப்பட்டது. இந்நூல் சயங்கொண்டரால் பாடப்பட்டது. 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பரணி. அடுத்து போருக்குரிய தெய்வமாக டேஸ் கருதுவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி காளி. அடுத்து அமர் என்பதன் பொருள் என்ன? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி போர். அடுத்து 96 பிரிக்கும் முறை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 90 கூட்டல் 6. அடுத்து பரணி இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சயங்கொண்டார். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தூசு பட்டு, துகிர் பவளம், வெறுக்கை செல்வம், நொடை விலை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நேமி சக்கரம், தூஉய் தூவி, விரிச்சி நற்சொல், சுவல் தோல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அது ஒரு இனிய பாடல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அஃது ஓர் இனிய பாடல். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குடி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தண்ணீர் குடி. அடுத்து அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை ஏற்ற இடத்தில் நிரப்புக. மண்டா. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மண்டா என்பது நடுத்திராவிட மொழி.
அடுத்து பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும். டேஸ் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆனால். தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும், ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. அடுத்து சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. மலேயாவில் உள்ள தமிழர்களின் இரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். டேஸ் நேதாஜி இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அதற்கு. மலேயாவில் உள்ள தமிழர்களின் இரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். அதற்கு நேதாஜி இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். அடுத்து பொருத்தமான இணையை தேர்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அவன் வந்தான், இறந்த காலம். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை நிகழ்காலமாக மாற்றுக. நடத்து. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார். அடுத்து பொருத்தமான சொல்லை சேர்த்து புதிய சொல் உருவாக்குக. தேன். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மழை, தேன் மழை. அடுத்து பிழையான இணையை தேர்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செங்கல் புறம். செங்கல் பட்டு இதுதான் சரியான இணை. அடுத்து பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கை தேர்க. எங்கிருந்து வர்றீங்க? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி எங்கிருந்து வருகிறீர்கள். அடுத்து பொருத்தமான நூலினை தெரிவு செய்க. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொன்றை வேந்தன். அடுத்து மன்னார்குடியின் மரு கண்டறிக. விடை ஆப்ஷன் டி மன்னை. அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் பொருந்தியது தேர்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொக்கிஷம் செல்வம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.